Hi hello welcome back to J T K Kitchen. இன்றைக்கி உளுந்து சாதம் சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது கூட. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் அதுக்காக ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நான் ஒன்றரை ஸ்பூன் வரமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு நாலுலேருந்து அஞ்சு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கால் கப் அளவு உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உளுந்தம்பருப்பு அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அது நல்லா வாசனை வரும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு கால் கப்பு தேங்காயை நல்லா இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. உளுந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா அதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. நான் அந்த சின்ன சைஸு புளி எடுத்திருக்கேன், அதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க, சின்னதாக பிச்சு போட்டு. இனி நம்ம வறுத்து வச்சுருக்க உளுந்து தேங்காயும் இந்த மாதிரி மிக்சி ஜாருக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு நான் ஒரு பேன் வச்சுக்கிறேன். பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகிறமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம் போட்டு தாளிச்சிக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய் அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வறுபட்டதுக்கு அப்புறமா நம்ம சாதம் ஏற்கனவே நான் வடித்து வச்சுருந்தேன் ஒன்றரை கப் அளவு சாதத்தை எடுத்து ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் சாதத்துக்கு ஏற்கனவே உப்பு போட்டு தான் வடிச்சிருந்தனால நான் கம்மியாக தான் உப்பு ஆட் பண்ணியிருந்திருக்கேன். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த சாதம் செய்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷம் போல் தான் ஆகும். ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நீங்கள் உங்கள் குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸ்க்கு இல்லை ஆஃபீஸ் லஞ்ச் பாக்ஸ்க்கு எதுக்குனாலுமே இந்த மாதிரி கொண்டு போய்க்கலாம். ரொம்பவே சூப்பரான இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.